வீட்டுக்குன்னு தனியாக ஒரு உயிரோட்டம் இருக்கா? இருந்தது அப்படின்னா அந்த உயிரோட்டம் வந்து அதுக்குன்னு கால வரையறை ஏதாவது உண்டா? அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
வீட்லேயே வந்துட்டு கிரகப்பிரவேசம் முதல்ல பண்ணிட்டோம். அப்புறம் மூணு வருஷம் இல்லை நாலு வருஷத்துக்கு ஒருக்க நீங்கள் திருப்பி திருப்பி உள்ள வீட்டுக்குள்ளே ஏதாவது பூஜை பண்ணணும், ganapathy homam பண்ணணும், இல்லைன்னா லக்ஷ்மி ஹோமம் பண்ணணும். அப்படி பண்ண பண்ண தான் அந்த வீட்டுக்குள்ளே வைபு வைப்ரேஷன் நல்லாயிருக்கும். இப்போ இப்படி கோயிலுக்குள்ளே அப்பேற்பட்ட கடவுள் இருக்கிற இடம் நம்புகிறோம், அந்த இடத்துலையே திருப்பி கும்பாபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இது வந்து அஞ்சாவது கும்பாபிஷேகம் அப்படின்னா அறுபது வருஷம் ஆயிருக்கு, இது எங்களுக்கு மூணாவது அப்படின்னாக்கா இருக்குது அப்படின்ட்டு ஒன்று ஒன்றுக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். கோயிலுக்கு நம்ம கும்பாபிஷேகம் பன்னெண்டு வருஷம் ஒருக்க பண்ணும்போது வீடுங்களுக்கு என்ன பண்ணிடுறோம், கிரகப்பிரவேசம் பண்ணதோடு சரி இருபது வருஷம் பண்ணி அதோடு இல்லைன்றாங்க. அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் மோஸ்ட் ப்ராப்ளி யாருமே பண்ணுறது இல்லை. அப்போ நீங்கள் கேட்ட மாதிரி அந்த வீட்டில் வைப்ரேஷன் இருக்குமான்னா இருக்காது. அப்போ வைப்ரேஷன் இல்லைன்னா என்ன ஆகும், பிரச்சனை தான் இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரே பிரச்சனையாக இருக்குங்கன்னா நீங்கள் அதை செய்கிறது இல்லை. இதை செய்யுங்க. இது நீங்கள் கேட்டப்போ ஆயுள் காலம் என்ன, ஆயுள் காலம் நூறு வருஷம் வரைக்கும் இருக்க.
ம்
ஆனால் நூறு வருஷம் வரைக்கும் இருந்தால் கூட இதை நீங்கள் செய்யணும். இதை செய்யலைனாக்கா அந்த வீட்டில் பவர் இறங்கிடும். என்னங்க நீங்கள் என்ன புதுசாக சொல்கிறீங்க இறங்கிடும்? ஆமாம், கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறோம்ல, ஏன் பண்ணுறோம்? பன்னெண்டு வருஷம் வரைக்கும் தான் அங்கே பவர், திருப்பி பவர் ஏற்றணும். அதே தான் உங்கள் வீட்டுக்கும் யாகம் பண்ணுங்கள், ganapathy homam பண்ணுங்கள், அதெல்லாம் பண்ணால் தான் திருப்பி புதுப்பிக்கிற மாதிரி வரும். நம்ம வாழ்கிற சந்தோஷத்தோட பிரச்சனைகள் தான் உங்களுக்கு டூ அதிகப்படியாக வந்துடுது. எதுக்கு அதை குறைக்கிறதுக்கு இதை செய்யுங்க, அது குறைஞ்சி போயிடும், சந்தோஷம் அதிகமாயிரும்.
ம்
இல்லைனாக்கா பிரச்சனைகள் அதிகமாயிரும், சந்தோஷம் குறைஞ்சி போயிடும்.
ம்
காரணம் உங்கள் வீட்டில் பவர் இல்லை. பவர் இல்லாத வீட்டில் இருக்கும்போது இந்த பிரச்சனை வரும். பவரை ரினியூல் பண்ணிக்கிட்டே இருங்க, ஒரு பிரச்சனையும் இருக்காது, மகிழ்ச்சி தான் கூடுதலாக இருக்கும்.
Format Numerology நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்களையும் Format Numerology சம்மந்தமான பதிவுகளையும் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு பதிவில் வீட்டுக்கு ஆயில் இருக்கா அப்படின்றத பற்றின தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்றைக்கி ஃபார்மேட் நியூமராலஜியினுடைய தந்தை Dr Mahha Dan Shekar Raajha அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ நான் வந்து இன்ட்ரோவில் வீட்டுக்கு ஆயில் இருக்கா அப்படின்ற வார்த்தையை சொன்னேன். நீங்கள் நிறைய இடங்கள்ல வீட்டுக்கு ஆயில் இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து சொல்லியிருக்கீங்க சார் மேலோட்டமாக. ஆனால் அந்த வீட்டுக்கு ஆயில் இருக்குது அப்படின்னா அந்த ஆயில் நல்லா இருக்கா அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? ஒருவேளை வீட்டினுடைய ஆயில் வந்து சரியாக இல்லை அப்படின்னா அந்த ஆயிலை நம்ம எப்படி பெருக்கிறது? ஏன்னா வீடு நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். அங்கே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்தால் தான் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுமே பாசிட்டிவாக இருக்குன்றப்போ அந்த வீட்டுக்குன்னு தனியாக ஒரு உயிரோட்டம் இருக்கா? இருந்தது அப்படின்னா அந்த உயிரோட்டம் வந்து அதுக்குன்னு கால வரையறை ஏதாவது உண்டா? அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆமாம், பொதுவாக வந்துட்டு உங்கள் கேள்வி வந்து வீட்டுக்கு ஆயில் உண்டா இல்லையா?
இருக்கா?
எதுக்குமே எக்ஸ்பைரி டேட்டுன்னு ஒன்று இருக்குல்ல.
கண்டிப்பாக.
பொதுவாக நான் இப்போ அதை சொல்லிவிட்டு அது ஒரு பிரீஃபாகவும் ஒன்று கொடுக்குறேன். இப்போ ஒரு ஒரு வீடு ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய பவர் வந்துட்டு நூறு ஆண்டுகள், நூறு ஆண்டு இல்லைன்னா மூன்று தலைமுறை, மூன்று தலைமுறை வரைக்கும் ஒரு ஒரு இடமோ ஒரு வீடோ அதுக்கு பவர் இருக்குது.
ம்.
இல்லைன்னா நூறு ஆண்டுகள் வரைக்கும். அதுக்கப்புறம் இருக்குன்னாக்கா அதில் அதில் குடி யாருன்னா இருந்தால் கூட அது வாழ்க்கை சுபிட்சமாக இருக்காது.
ம்.
அப்போ திருப்பி அந்த இடத்த புதுப்பிக்கணுன்னாக்கா எப்படியும் குறைஞ்சது ஒரு ஒரு அஞ்சு அடியிலேருந்து பத்து அடி வரைக்கும் பழைய மண்ணை அந்த மண்ணை வெளியே எடுத்துடணும். புது மண்ணை உள்ளே இறக்கி அது அந்த மண் மணலோட மணலாக படிகாரம் படிகாரத்தை நல்லா நுணுக்கி மிக்ஸ் பண்ணி ரெண்டுத்தையும் உள்ளே கலவையாக கலந்து உள்ளே போட்டு விட்றோம். அதுக்காக பாதிக்கு பாதி படிகாரம் இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இப்போது ஒரு அஞ்சு அடி பத்து அடினாக்கா அது மொத்தத்துக்கு ஒரு நூறு ஐம்பது கிலோ நூறு கிலோ அந்த இடத்த பொறுத்து இருக்குது. வாங்கி அதை நுணுக்கி போட்டு விட்டால் போதும்.
ம்.
அது ஃபுல்லாக பூமிக்கு அடியில் இறங்கிரும். படிக்காரெல்லாம் பூமிக்கு அடியில் இறங்கிரும். இறங்கிருச்சுக்கு அப்புறம் பார்த்திங்கனாக்கா அந்த தேவையில்லாமல் இந்த அன்னெசரியான கெட்ட வைப்பெல்லாம் பூமிக்குள்ளே ஃபுல்லாக இறங்கிரும்.
ம்.
நூறு வந்து நூற்றி அறுபது அடி கீழே கூட போனாலும் போயிடும், ஆச்சரியத்துக்கு இல்லை. சொல்ல முடியாது, ஐம்பது அடியில் நிற்கலாம், அதுக்கு மேலே போயிடும். நமக்கு அவ்வளோ எவ்வளோ எவ்வளோ போனால் நமக்கு என்ன, இத்தனை அடி ஐம்பது தான் இருக்கணுமா நூறு தான் இருக்கணும் இல்லை, போயிடும். அப்போ உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆயிரும். இது பொதுவானது. நூறாண்டு இல்லைன்னா மூணு தலைமுறை. சரிங்க, ஏங்க நாங்கள் இப்போ தாங்க ஃப்ளாட் வாங்கியிருக்கிறோம், அப்பார்ட்மெண்ட்ஸு எங்களுக்கு வாங்கி இருபது வருஷம் தான் ஆகுது அப்படின்னாக்கா அதுக்கு ஆயுட்காலம் எதனா இருக்கா அப்படின்னு பார்த்தாக்கா அப்படி கிடையாது. ஒரு கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்க கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்துகிறோம்.
ம்.
வீட்டுக்கு கிரக பிரவேசம் ஒரு முறை பண்ணுறோம். ஆனால் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் ஒரு தடவை நடத்துனா கூட பன்னெண்டு வருஷத்துக்கு அதை ரினியூவல் பண்ணுறோம்.
ஆமாம்.
அதேமாதிரி வீட்லேயும் வந்துட்டு கிரகப்பிரவேசம் முதல்ல பண்ணிட்டோம். அப்புறம் மூணு வருஷம் இல்லை நாலு வருஷத்துக்கு ஒருக்க நீங்கள் திருப்பி திருப்பி உள்ள வீட்டுக்குள்ளே ஏதாவது பூஜை பண்ணணும், ganapathy homam பண்ணணும், இல்லைன்னா லக்ஷ்மி ஹோமம் பண்ணணும். அப்படி பண்ண பண்ண தான் அந்த வீட்டுக்குள்ளே வைபு வைப்ரேஷன் நல்லாயிருக்கும். இப்போ இப்படி கோயிலுக்குள்ளே அப்பேற்பட்ட கடவுள் இருக்கிற இடம் நம்புகிறோம், அந்த இடத்துலையே திருப்பி கும்பாபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
இது வந்து அஞ்சாவது கும்பாபிஷேகம் அப்படின்னா அறுபது வருஷம் ஆயிருக்கு, இது எங்களுக்கு மூணாவது அப்படின்னாக்கா இருக்குது அப்படின்ட்டு ஒன்று ஒன்றுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். கோயிலுக்கு நம்ம கும்பாபிஷேகம் பன்னெண்டு வருஷம் ஒருக்க பண்ணும்போது வீடுங்களுக்கு என்ன பண்ணிடுறோம், கிரகப்பிரவேசம் பண்ணதோடு சரி இருபது வருஷம் பண்ணி அதோடு இல்லைன்றாங்க. அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் மோஸ்ட் ப்ராப்ளி யாருமே பண்ணுறது இல்லை. அப்போ நீங்கள் கேட்ட மாதிரி அந்த வீட்டில் வைப்ரேஷன் இருக்குமான்னா இருக்காது. அப்போ வைப்ரேஷன் இல்லைன்னா என்ன ஆகும், பிரச்சனை தான் இருக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா ஒரே பிரச்சனையாக இருக்குங்கன்னா நீங்கள் அதை செய்கிறது இல்லை. நீங்கள் மூணு வருஷத்துலேருந்து நாலு வருஷத்துக்கு ஒருக்க ஒரு யாகம் வளர்த்துக்கிட்டே இருங்க. என்ன ஹோமம்? கிரகப்பிரவேசம் பண்ணும்போது என்ன ஹோமம் வளர்த்தீங்கன்னா அதே தான், ganapathy homam, லக்ஷ்மி பூஜை, வேறு என்ன தேவையோ குபேர பூஜை, இப்படி நிறைய என்னென்ன தேவையோ எல்லாம் பண்ணிக்கிங்க.
ம்.
அது பண்ணிங்கனாக்கா அது அந்த மூணு வருஷம் நாலு வருஷம் திரும்பி ரினியூவல் பண்ணிக்கிட்டே இருங்க. அதை தான் சொல்கிறேன், நான் கோயிலுக்கு பன்னெண்டு வருஷம்னாக்கா வீட்டுக்கு மூணுலேருந்து நாலு வருஷத்துக்கு ஒருக்க.
ம்.
நீங்கள் அதை பண்ணாததை ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்கிட்டு இருபது வருஷம் அது பத்து வருஷம் அதுனாக்கா மூணு வருஷம் நாலு வருஷம் வரைக்கும் நல்லா போகும். அதுக்கப்புறம் அப்படியே பைய ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிரும். அது எல்லாத்துக்கும் பொருந்தும்.
ம்.
அது அப்பார்ட்மெண்ட்ஸில் மட்டும்தான் கிடையாது, இண்டிவிஜுவல் ஹவுஸுக்கும். இதை செய்யுங்க. இது நீங்கள் கேட்டப்போ ஆயில் காலம் என்ன, ஆயுட்காலம் நூறு வருஷம் வரைக்கும் இருக்க.
ம்.
ஆனால் நூறு வருஷம் வரைக்கும் இருந்தால் கூட இதை நீங்கள் செய்யணும். இதை செய்யலைனாக்கா அந்த வீட்டில் பவர் இறங்கிடும். அது நீங்கள் மறுக்க முடியாது. என்னங்க நீங்கள் என்ன புதுசாக சொல்கிறீங்க இறங்கிடும்? ஆமாம், கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறோம்ல, ஏன் பண்ணுறோம்? பன்னெண்டு வருஷம் வரைக்கும் தான் அங்கே பவர். திருப்பி பவர் ஏற்றணும். அதே தான் உங்கள் வீட்டுக்கும் யாகம் பண்ணுங்க, ganapathy homam பண்ணுங்க. அதெல்லாம் பண்ணால் தான் திருப்பி புதுப்பிக்கிற மாதிரி இருக்கும். புதுப்பிக்கிறது ரினியூவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ உங்களுக்கு ஆயிலெலாம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு பிரச்சனையும் இருக்காது.
ம்.
அப்பார்ட்மெண்ட்ஸில் நான் நூறு வருஷம் இருந்தாலும் கண்டிப்பாக சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா முப்பது நாற்பது வருஷம் ஆச்சுன்னா அப்பார்ட்மெண்ட்ஸு திருப்பி வேறு மாற்ற தான் வர்றாங்க டோட்டலாகவே. அப்படி தானே மாறிட்டு வருது.
ஆமா.
அதை அப்போ பார்த்துக்கிடலாம். ஸோ அதனால் எதுக்காக சொல்ல வரேன்னா, ஆட்களை எக்ஸ்பைரி டேட்டுன்னு ஒன்று இருக்குது. அதை நாம் புதுப்பிக்கிற வழிமுறைன்னு இருக்குது. புதுப்பிச்சிட்டிங்கனாக்கா பிரச்சனை இருக்காது. புதுப்பிக்கலைனாக்கா அதுதான் பிரச்சனை.
ம்.
வீடுங்களுக்கு எல்லோரும் இதை செய்யுங்க. கண்டிப்பாக யாரும் செய்கிறது இல்லை தான் நான் நம்புகிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கே யாரும் கிடையாது. ஏதாவது விஷயத்தை சொல்லும்போது அவங்களுக்கு நான் அட்வைஸ் கொடுக்குறது முதல்ல அந்த வேலை செய்வாங்க. ஸோ அதனால் அதை செய்யாத வரைக்கும் பிரச்சனைகள் தீரவே தீராது. அது போகவே போகாது. அது கூடயே உங்களுக்கு கூட கண்டினியூட்டி இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ப்ரோக்ராம் பார்த்ததுக்கப்புறம் முதல்ல எல்லோரும் இறங்கி உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் கிரகப்பிரவேசம் எப்போ பண்ணீங்க? சார் நான் பண்ணி பன்னெண்டு வருஷம் ஆகுது, முதல்ல பண்ணுங்கள். நான் எட்டு வருஷம், நீ ஆறு வருஷம், நீங்கள் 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 எல்லாம் சொல்லிக்கிட்டே இருங்க. கடைசியில் திருப்பி யாரும் பண்ணியிருக்க மாட்டீங்க. நம்ம ப்ரோக்ராம் பார்த்து கண்டிப்பாக பண்ணுங்கள். அதுக்கு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லிட்டேங்க.
இது இப்போ குறிப்பிட்டு இவ்வளோ வருஷத்துக்குள்ள கண்டிப்பா இன்னொரு தடவை நீங்க வந்து பூஜைகள் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ வருஷம் அந்த டியூரேஷன் டைம் கொடுக்கலாம் சார்?
இல்லைம்மா, அதுதான் சொன்னேன். இப்போ கோயிலுக்கு வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா கும்பாபிஷேகம், வீடுங்களுக்கு மூணுலேருந்து நாலு வருஷத்துக்கு ஒருக்கா பண்ணிக்கிட்டே ரினியூ.
பன்னெண்டு வருஷம்.
அது என்னங்க ஆயிரப்போகுது?
ம்.
மூணு வருஷத்துக்கு நாலு வருஷம் நாலு வருஷம்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்களே நீங்கள்.
ம்.
என்ன ஆயிரப்போகுது? நமக்கு செலவு ஆயிரம் இருக்குங்க. செலவு யாருக்கு? ஒரு குடும்பம்னா செலவு வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
செலவு லிஸ்ட்டில் இதை சேர்த்துக்கிறேங்க, பண்ணிக்கிட்டே இருங்க. எல்லா வீடும் பண்ணுங்க. அப்போ பிரச்சனை இருக்காதா? பிரச்சனை இருந்தாலும் தீர்க்கப்படும் பிரச்சனையாக இருக்கும். அது ஒன்றும் பேர் வாயில் பேசி தீர்த்துக்கிடலாம்.
ம்.
ஆனால் இப்படி நீங்கள் பண்ணும் போகும்போது வெறும் நம்ம வாழ்கிற சந்தோஷத்தோட பிரச்சனைகளை தான் உங்களுக்கு டூ அதிகப்படியாக வந்துடுது. எதுக்கு அதை குறைக்கிறதுக்கு இதை செய்யுங்க, அது குறைஞ்சி போயிடும், சந்தோஷம் அதிகமாயிரும்.
ம்.
இல்லைனாக்கா பிரச்சனைகள் அதிகமாயிரும், சந்தோஷம் குறைஞ்சி போயிடும்.
ம்.
காரணம், உங்கள் வீட்டில் பவர் இல்லை. பவர் தான், பவர் இல்லாத வீட்டில் இருக்கும்போது இந்த பிரச்சனை வரும். பவரை ரினியூவல் பண்ணிக்கிட்டே இருங்க.
ஒரு பிரச்சனையும் இருக்காது. மகிழ்ச்சி தான் கூடுதலாக இருக்கும். வாழ்க்கையே சுபிட்சமாக இருக்கும். இது ரெண்டும் வந்துச்சுன்னா குரோத் இருக்கும். அல்டிமேட்டாக மொத்தத்தில் நம்ம சந்தோஷமாக வாழ்கிறதே சந்தோஷம் தானே. அது இல்லாமல் எந்த வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளே நம்ம கொஷின் மார்க் போட்டுக்கணும். நீங்கள் போடாதீங்க, செய்யுங்க, வராது அது அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ம்.
கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு எல்லோரும் செய்வாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக செய்வாங்க சார். ஏன்னா வந்து ஒரு வீட்டினுடைய ஆயுள் பெருகும் பொழுது நம்மளுடைய ஆயுளும் நம்மளுடைய சந்தோஷமும் நம்மளுடைய எல்லா செல்வங்களும் பெருகும் அப்படின்றப்ப கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்க நம்புகிறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா.